நீ வாழ்க்கையில் துன்பம் இல்லாமல் சாவர வரைக்கும் வாழ்ந்தேன்னா சொர்க்கலோகம். நான் பிறந்தது சோத்து கூட லாட்ரேஷன், இது நரகலோகம். எல்லா லோகம் இங்கே தான் இருக்குது. அதுக்குன்னு ஒரு கம்பெனி வச்சுருந்தா நான் கூட வேலைக்கு எழுதி போட்டு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவேன் அந்த லோகத்துக்கு. எவ்வளோ ஆளை வச்சுன்னு வேலை வாங்குறது சொர்க்க லோகத்துலையும் நரக லோகத்துலையும் சொல்லுமா?
ஆ.
சொர்க்க லோகத்தையும் நரகலோகத்தையும் நிர்ணயம் பண்ணுறவன் யாரு? இதெல்லாம் பயம் பூர்த்தி வைக்கிறதுக்கு ஆதியில் எழுதுனதெல்லாம் இப்போ நிஜம்னு.
ம்.
இப்போ நிஜம்ன்றது நீ வாழற, நான் வாழற, இது நிஜம்.
ம். ஆமா.
இந்த வாழ்க்கையை சரியாக வாழ்ந்துட்டு போகிறது தான் வாழ்க்கையை தவிர சொர்க்கம் இருக்குது நரகம் இருக்குது என்ன பண்ண போற? அது இருந்து இருக்கட்டும், என்ன பண்ண போற நீ? சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி உன் வாழ்க்கை வாழலையே நீ, அப்புறம் சொர்க்கம் இருந்தால் மட்டும் என்ன பண்ண போற?
சரிதான்.
அதனால வாழ்க்கையை சீராக வாழ கற்றுங்க, அதுதான் மனுஷனுக்கு அவசியம்.
ம். ம். ம்.
அதை விட்டுட்டு கண்டபடி வாழ்ந்துட்டு சொர்க்கம் இருக்குதாங்க நரகம் இருக்குதாங்கன்னா ஒரு பயனும் கிடையாது. இருக்கட்டும்,
ம். ம்.
என்ன பண்ண போற? சொர்க்கமும் நரகமும் ஜெயிலு நரகம். சொர்க்கன்றது இங்கே சுகமாக இருக்கிறது, இவ்வளோதான் வித்தியாசமா.
ம்.
ஜெயிலுன்னா இப்போத்தி ஜெயிலு இல்லை, முன்ன இருந்த ஜெயிலு.
<laughs>
ஏன்னா முன்ன இருந்த ஜெயிலில் எப்படின்னா மனுஷனை யாரும் போய் பார்க்க முடியாது, உள்ளே எதுவெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கொடுமையாக இருக்கும்.
ஆமா. இப்ப எல்லாம் கிடைக்குது.
அவன் ஏன்டா போகணுன்னு. இப்போதான் எல்லா சுகமும் ஜெயிலே கிடைக்குது.
எல்லாம் கிடை ம்.
அதனால இங்கே இருக்கிறத விட ஜெயிலுக்கு போகிறது மேலுன்றான்.
உண்மதான், உண்மதான்.
அதனால அது நரகமாக இருந்தது, பூமி சொக சொர்க்கமாக இருந்ததுமா அப்போ.
ஆ.
அதனால அது நரகம், இது சொர்க்கம். உனக்கு எது ஒன்றும் தேர்ந்தெடுத்துக்கோ. தவிர்க்க முடியாத நேரத்தில் போய் சொல்லலாமா?
ம்.
வள்ளுவர் கூட சொல்கிறாரு, திருவள்ளுவரே சொல்கிறாரு, பொய் சொல்கிறது ஒன்றும் தவறு இல்லைன்றாரு.
ம். ம்.
ஆனால் அந்த பொய்யை வாழ்க்கைக்கே ஏற்றுக்கூடாதுன்றாரு.
ஆ.
உன் வாழ்க்கை முழுவதும் பொய் சொல்லிக்கின்னு தெரியக்கூடாது. அப்போ வள்ளுவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு உன் வாழ்க்கை முழுவதும் பொய் சொல்லின்னு தெரியக்கூடாது.
ம். ம்.
ஒருத்தனை காப்பாற்ற போற அந்த பொய் காப்பாத்துன்னு சொன்னா அந்த இடத்துல சொல்றது தப்பு இல்லை.
தப்பில்ல. ம்.
ஆனா போற இடத்துல எல்லாம் பொய் சொல்லின்னு தெரியறது தப்பு.
ம்.
அதை தான் பெரியவங்க சொன்னாங்க, பொய் சொல்லலாம், இடம் அறிஞ்சு பொய் சொல்லு அப்படின்னாங்க.
ம்.
எந்த இடத்துக்கு அந்த பொய் தேவைப்படுதோ அந்த இடத்துக்கு சொல்லு, வாழ்நாள் ஃபுல்லா வாழ்க்கையை பொய்யாக்காதன்னாங்க.
ம்.
அதனால பொய்ன்றதை எங்க சொல்லணும் எப்படி சொல்லணுன்றது தான் முக்கியம்.
ம்.
எல்லா இடத்துலையும் எல்லா நாட்டிலையும் பொய் சொல்லியிருந்தா வாழ்க்கையே சிதறி போய் உலகம் தெரிஞ்சுக்கிறதுக்காகமா அது.
ம்.
கடவுளுக்கு அத்தனை மனைவி கிடையாது.
ம்.
இது மனிதன் எழுதின கதை.
அப்படியே தான் இருக்க முடியும். இல்ல?
ஆமாம், கடவுள் வந்து அந்த மனைவியெல்லாம் வச்சுக்கணும்னு அவசியம்.
ம்.
ஏன்னா இன்பம்ன்றது தான் மனைவி கிட்ட.
ம்.
இன்பமும் துன்பத்தையும் கடந்தவனுக்கு மனைவி எதுக்கு, குடும்பம் எதுக்கு சொல்லு இல்லையா?
சரிதான்.
கடவுள்ன்றவன் யாரு? இரவு பகல் கடந்தவன், இன்ப துன்பம் கடந்தவன் இல்லையா?
ஆமா. ம்.
அவனுக்கு எதுக்கு பந்த பாசத்தை கடந்தவனுக்கு மனைவிகளுக்கு திணி எதுக்கு விளையாடுறது பொம்மையா? அது இதெல்லாம் எழுதப்பட்ட கதைகள்மா. கடவுளுக்கு அதெல்லாம் கிடையாது. கடவுள் வந்து சத்தியத்துல நிற்கிறவன். அவனுக்கு வந்து பொய் புரட்டு ஏமாத்தல் பொம்மலாட்டம்லாம் கிடையாது. மனிதனுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை வசதிகளையும் எழுதி வச்சுன்னு படிச்சுன்னுக்கிறான். அதனால அதெல்லாம் கிடையாது.
ம்.
சரி, அத்தனை மனைவி வச்சிருந்த கடவுள் இப்போ எத்தனை மனைவி வச்சுங்கிறாரு? அப்போவே அத்தனை மனைவி வச்சிருந்தா இப்போ நிறைய ஆயிட்டு இருக்கணுமே. அது குட்டி போட்டு குட்டி போட்டு இது பூ பூ பூமியினுடைய இது வந்து ரவுண்டு.
ஆமா.
இதில் எது நார்த்து எது வெஸ்ட்டு சொல்லு?
சூரியன் எப்படி உரிக்குதோ அதுலேருந்து ஈஸ்டர்ன் கனெக்ட் பண்ணுவோம்.
சூரியன் ஒரே மாதிரி உதயமாகறதில்லை தெரியுமா?
ஏன்னா உலகம் இப்படி சுத்திட்டு இருக்கு.
சூரியன் ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிழக்கு திசையிலேருந்து உதயமாகும்.
ஆமா.
ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா வடக்கு இப்படி இருந்து எட்டும் இல்லையா?
ம். ம். ம்.
அப்போ எது உனக்கு இது இது கிழக்காயிடுமா? அப்படி இல்லை. இது அவங்க பெரியவங்க அந்த ஒளியை வச்சு நேரத்தையும் இதையும் திசையும் வகுத்தாங்க.
ம். ம்.
ஆனால் நீ எந்த திசையில் இருந்தீனாலும் உன் பலன் விதிப்படித்தான். இந்த விதியை மா மீறி திசை நிர்ணயம் பண்ணாது.
ம்.
ஏன்னா உனக்கு ஏற்கனவே நிர்ணயம் பண்ணி ஆகி போச்சு, நீ இப்படி தான் வாழ போறேன்ட்டு.
பண்ணியாச்சு. ம். ம்.
இதை யாராலையும் மாற்ற முடியாது. எந்த புத்தி சொல்லியும் மாற்ற முடியாது, எந்த அறிவுரை சொல்லியும் மாற்ற முடியாது, எந்த திசையில் படுத்தும் மாற்ற முடியாது. உனக்கு எது நடக்கணுமோ அதுதான். நான் மேற்கு திசையை தலையை வச்சு கிழக்கு திசையில் காலை நோ நீட்டி படுத்தா எனக்கு சுபிட்சமாக இருப்பேன்னா நான் ஆயில் முழுக்க அதிலே படுத்து கிடப்பேன்.
<laughs>
சொல்லுமா? இது மனிதனை ஒரு வரைமுறைப்படுத்துறதுக்காக வகுக்கப்பட்டது இதெல்லாம். இது இதனால வந்து வாழ்க்கை உயர்ந்துராது, வாழ்க்கை தேஞ்சிராது.
ஆ.
ஆனா வாழ்க்கை உயர்றதும் தேயறதும் உன்னுடைய விதி தான்.
ம்.
அதுதான் முழு பலனை காட்டுறது, திசைகள் காட்டாது.
சொல்றீங்க?
இயற்கையா நம்ம எங்கம்மா வாழறோம்? இப்போ ஒரு புலி ஒரு குட்டி போட்டுது.
ம். ம்.
அந்த குட்டிக்கு என்ன பேரு?
குட்டி புலி.
புலி.
ம்.
பூனை ஒரு குட்டி போட்டது, அந்த குட்டிக்கு என்ன பேரு?
ம்.
பூனை.
குட்டி பூனை. ம்.
ஒரு புலி செத்து போச்சு, என்ன பேரு அதுக்கு?
ம்.
புலி செத்து போச்சு இல்ல?
செத்து போச்சு. ம். ம்.
ஒரு பூனை செத்து போச்சு, பூனை செத்து போச்சு.
செத்து போச்சு.
ஆனா மனுஷன் பிறக்கும் போது என்ன பேரு?
மனிதன்.
மனிதன் நான் சொல்கிறோம், குழந்தைன்றோம்.
குழந்தைன்னு சொல்லுவாங்க. ஆ ஆ.
இடை கொஞ்சம் வளர்ந்த உடனே என்ன சொல்கிறோம்? வாலிப பருவன்றோம்.
வாலிபர். ம்.
அதுக்கு மேலே கொஞ்சம் போனால் என்ன சொல்கிறோம்? முதுமைன்றோம் இல்லையா?
ம்.
இந்த மூணு பருவத்தையும் தாண்டி படுத்தா என்ன சொல்கிறோம்? பிணம்ன்றோம், மனுஷன் சொல்கிறோம். அப்போ இயற்கையோட வாழற பொருளுக்கு ஆபத்து இல்லை.
ம்.
இயற்கையை விட்டு மாறி செயற்கையோட வாழற நமக்கு ஆபத்து வருது இல்லையா?
ஆபத்து. ஆமாங்க.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்தோனேஷியாவில் சுனாமி வந்து தெரியுமா முன்ன?
ம். ம்.
அப்போது நம்ம மெரினா கடற்கரையில் வந்து குதிரை மேலே ஏற்றி இப்போ பதினஞ்சு ரூபாய் ஒரு ரவுண்டு வந்தான்.
ம். ம்.
இந்தோனேஷியாவில் யானை மேலே ஏற்றி ஒரு ரவுண்டு வந்தால் ப காசு. அது மாதிரி யானை மேலே ஏற்றிட்டான். சுனாமி வரப்போகுது, ஆனால் யானை ஓடுது.
ம்.
யானை பார்க்கணும், மக்களும் என்ன பண்ணாங்கன்னா யானை மதம் பிடிச்சி ஓடுதுன்னு. அப்புறம் பார்த்தா சுனாமி வருது. சுனாமி வரக்கூடியது இயற்கையில் இருக்கிற மிருகம் அறியுது.
ம். ம்.
ஆனா செயற்கையில வந்த மனிதனால அறிய முடியல, அழிஞ்சு போயிட்டான் இல்லையா?
ஆமா.
அப்போ இயற்கையினுடைய சீற்றத்தை இயற்கையில இருந்தால்தான் அறிய முடியும்.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து விஞ்ஞானம் வளர்ந்து இருக்குது இல்லையா? பூமி அதிர்வு வருது. முன்னாடி பூமி அதிர்வு இந்த இடத்துல வரப்போகுது, நீங்க எல்லாரும் ஜாகிரதையா இருக்குன்னு சொல்ல முடியுதா?
ம்.
பூமி அதிர்வு வந்த பிறகு இத்தனை லிட்டர்ல வந்ததுன்னு சொல்லின்னுக்குறோம். அப்போ மனிதன் இயற்கையை விட்டு மாறும்போது இயற்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சிக்க முடியாது இல்லையா?
சரி.
இயற்கையில இருக்கிற பொருள் புரிஞ்சுக்கணும்.
ம். ம். ம்.
அதனால மற்ற மனிதனை தவிர மற்ற ஜீவராசிலாம் இயற்கையிலேயே இருக்குது. மனிதன் மட்டும் செயற்கைக்கு வந்துட்டான்.
ம். ம்.
செயற்கைக்கு வந்ததால இயற்கையில நடக்கிறதை இவனால் அறிய முடியாத இருக்கான்.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மான சாமி,
என் பேர் செல்வா. நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன். தீட்சை பெறாமல் இறைவனை உணர முடியுமா?
அதுக்கு வாய்ப்பே இல்லை சாமி. ஒரு நெருப்பு வரணும்னா அடுப்புலாம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆமாம்,
அடுப்பில் விறகு வச்சுட்டோம், ஆனால் நெருப்பு இல்லாமல் அது எரியுமானா எரியவே எரியாது. அந்த நெருப்புன்றது யாருன்னா குரு மூலியமாக வாங்குற தீட்சை தான் நெருப்பு.
புரியுது
அப்போ அந்த நெருப்பை பற்ற வச்சாதான் எவ்வளோ பக்குவமாக இருந்தாலும் அதே நெருப்பாக மாறும்.
புரியுது.
எல்லாம் ரெடியாக இருக்குது. பட்டினத்தாருக்கு அந்த மாதிரி புள்ளியாக வந்த நெருப்பு தான். காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கன்றது என்னது? இறைவன் மூலியமா பட்டினத்தாருக்கு வச்ச நெருப்பு பொறி, அது தீட்சை.
சரி
உண்மையிலேயே அவர் கொடுத்தது எதுனா தீட்சை. யார்? சிவபெருமான் கொடுத்தது. அப்போ அந்த உண்மை விளங்குது இல்லையா? அந்த உண்மையை விளங்க வைக்கிறது குரு மூலியமா தீட்சை வாங்கினால் தவிர இறைவனையோ தன்னையோ யாராலும் உணர முடியாது சாமி. உணர்ந்த மாதிரி நடிக்கலாம், சரிங்களா?
சரி சரி,
ஆனால் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது.
புரியுது.
அதுதான் விஷயம்.
சரி, ஓகே.
அப்புறம் இன்னொரு கேள்வி, ஒரு மனுஷன் வந்து இப்போ கோவிலுக்கு போகிறாங்க, அப்புறம் பூசை புனஸ்காரம் செய்கிறாங்க, அப்புறம் சமாதிக்கு போகிறாங்க, எல்லா இடத்துக்கும் போகிற மனுஷங்கிட்ட ஒழுக்கம் இல்லை.
ஆமாம். ம் ம்
ஒழுக்கம் இல்லைன்னா அவனை இறைவனை அடைய முடியுமா?
வாய்ப்பில்லை சாமி. முதல்ல அதாவது சொல்கிறேன், அதான் அந்த பூஜை போகிறது, கோயிலுக்கு போகிறது எல்லாத்துக்குமே அடிப்படை எதுன்னா, நீ கோயிலுக்கும் போக வேணாம், இறைவனை தேட வேணாம், நல்லது கெட்டது கூட தெரியாமல் இருந்துக்கலாம், ஆனால் ஒழுக்கத்தில் இருக்கணும்.
ஆமாம்
ஒழுக்கம் இல்லாத ஒரு மனுஷன் மனுஷனாக பிறந்ததுக்கு அர்த்தம் இல்லாத ஒரு ஒரு ஜீவன். அதுக்கு பேர் என்னது? ஜீவன். மனுஷன் கூட சொல்ல முடியாது. மனுஷன் என்னன்னா அறிவுள்ள ஒருத்தனுக்கு தான் மனுஷன் சொல்ல முடியும். அறிவு யாருக்கு இல்லையோ அவனை பேர்லாம் ஜீவராசி, மனுஷன் மாதிரி இருக்கிற ஒரு மிருகம் அப்படின்னு தான் சொல்லலாம் சாமி.
ஓகே.
அப்போ முதல்ல ஒரு மனுஷனுக்கு தேவையானதே ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்துக்கு அப்புறம் தான் நீ கோயிலுக்கு போகலாம்.
ஆமாம்
அப்போ தான் அந்த பலனை அனுபவிக்க முடியும். கோயிலுக்கு போகிறது எதுக்காக? இறைவனை அடையணுன்றதுக்காக, இறைவனை பார்க்கணுன்றதுக்காக. ஒழுக்கம் இல்லாத மனுஷனுக்கு இறைவனை காட்சி அடைய போதில்லை, சும்மா நானே சொல்லிக்கலாம்.
ஆமாம்
அதனால அடிப்படை தேவையே ஒழுக்கம்தான்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயம்லாம். அப்போ குறைந்தபட்ச தேவையே என்னதுன்னா ஒழுக்கம் தான் சாமி.
சரி சரி சரி
ஒழுக்கத்தினால்தான் மனுஷனாக வாழ்வான். யார் மனுஷனாகிறானோ அவனுக்கு தான் இந்த ஞான பாதையை ஏற்படும். கோயிலுக்கு போக தகுதியானது ஒழுக்கம் இருந்தால் மட்டும்தான்.
சரி சரி.
ஒழுக்கம் இல்லை. அதுதான் முன்னெல்லாம் வந்து சிவன் கோயிலுக்கே போக மாட்டாங்க.
ஆமாம்
அம்மன் கோயிலுக்கு போவாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க, எல்லா கோயிலுக்கு போனவங்க சிவன் கோயிலுக்கு போகிறது பயப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் நாம் சுத்தமாக இல்லை, நாம் அதுக்கு தகுதி இல்லைன்னா அவங்க யாரும் பெரும்பாலும் சிவன் கோயிலுக்கு போதில்லை.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ என்ன கிரகம் ஆகி போச்சுன்னா எல்லாரும் சிவன் கோயிலுக்கு தான் போயினுங்கிறான், பயம் விட்டு போச்சு.
சிவன் கோயிலுக்கு போகிறாங்க. ஆமாம். சரி.
சரிங்களா? அப்போது சிவனை சிவன் சுத்தமானவன். ஏன் அவன் சுத்தமாக இருக்கிறான்னா தன்னை நாடி வரவெல்லாம் சுத்தமாக வரணுன்றதுக்கு அவனே சுத்தமாக இருக்கிறான். அவன் எல்லாத்தையும் சாம்பல் அழிச்சிட்டு சாம்பலை பூச்சிங்க கிடக்குறான். எதுக்காக சாம்பல் பூச்சினா? இப்போ சிவராத்திரிலாம் கொண்டாடுறோம். ஏன் சிவராத்திரி பௌர்ணமியில் கொண்டாடினா? ஏன் அமாவாசையில் கொண்டாடுறாங்க? ஏன் சாமி அமாவாசையில் கொண்டாடினா, பௌர்ணமியில் கொண்டாடினா சிவன் நான் வேணான்னு சொல்கிறாரா? அப்போ அங்கே என்ன நடக்குது? அமாவாசைன்றது அங்கே சூரியனும் இல்லை சந்திரனும் இல்லை, ஒரே இருளாகி போகுது. அப்போ இந்த உலகத்தை வழிநடத்தக்கூடியங்க சூரியன் சந்திரன் தான். சாமிக்கு வேலை இல்லை அங்கே. சூரியன் வந்தவொடனே பொழுது வடிஞ்சது, சூரியன் மறைஞ்சு நிலவு வந்தவொடனே இருள் வந்தது, இரவு வந்தது. அப்போ மாற்றி மாற்றி செய்கிற வேலை இவங்க செய்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சும்மா வரதில்லை, ஏதோ அவங்க பாட்டுன்னு வராங்க, அவங்க பாட்டுன்னு போனா இல்லை. ஒரு நாள் வந்தாங்கன்னா நம்ம ஆயுசுலேருந்து ஒரு நாளை நமக்கு தெரியாமல் திருடி போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் யார்? யமனோட தூதுவர்கள். நமக்கே தெரியாமல் நம்ம ஆயுசுலேருந்து டெய்லி ஒரு பேப்பரை கீச்சு எடுத்து போடுறாங்க. நமக்கு ஒரு நூறு பேப்பர் கொடுத்துக்கிறான்னா ஒரு ஒரு பேப்பரை கீச்சு கீச்சு நமக்கு தெரியல வர, ஏன்னா தூங்குறோம்ல, இருட்டாகி போகுது. அப்போது இறைவன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி வாழ தகுதி இல்லாத ஒரு கூட்டம் உலகம் ஃபுல்லாக ஆனவொடனே என்ன பண்ணுறான், இதுக்கு மேலே இது சரிப்படம் எல்லாத்தையும் அழிச்சிடுறான். எல்லாத்தையும் அழித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை தான் மேலே பூசிக்கிறான். இதெல்லாம் எப்போ நடக்கும்? இருளில் தான் நடக்கும். அதனால தான் மாணிக்கவாசகர் என்ன பண்ணுறாரு, நள்ளிருளில் நட்டமாடும் நாதனே.
அதனால தான் அங்கே போனவொடனே என்ன பண்ணுவாங்கன்னா, மூக்கல்ல சுண்டல், வேர்க்கடலை எதெல்லாம் முளைக்குமோ அந்த பயிரை தான் அங்கே கொடுப்பாங்க.
ஆமாம்
ஏன் வேறு எதனா கொடக்கட்டை கொடுத்தானே, புள்ளையார் வைக்கிற மாதிரி கொடக்கட்டை கொடுக்கலாம், கொய்யாப்பழம் கொடுக்கலாம், ஆப்பிள் கொடுக்கலாம், அதெல்லாம் கொடுக்க தானே. ஏன் அங்கே விதையை மட்டும் கொடுக்குறான்னா, எல்லாத்தையும் அழிச்சிட்டு இறைவன் என்ன பண்ணுறான், ஒரு விதை இருந்தால் தானே உற்பத்தி ஆகும்.
ஆமாம்,
அப்போ திரும்ப அவன் உற்பத்திக்கு தொடங்குறான்றது தான் சிவராத்திரி. எல்லாத்தையும் அழிச்ச இறைவன் திரும்ப உலகத்தை படைக்க போகிறான். அப்போ சிவராத்திரிக்கு சிவனை கும்பிடும்போது நம்ம என்ன பண்ணோம், வரும் சுண்டலை மட்டும் சாப்பிட்டா போதாது. இந்த சுண்டலை எதுக்காக கொடுக்குறான்னா, இறைவன் தன்னை திரும்ப புதுப்பான் புதுசாக மாற்ற போகிறான், இன்னிலேருந்து நான் புதுசாக மாறிடுவேன் அப்படின்றதுக்கு அடையாளமாக தான் அங்கே எல்லாம் பயிரெல்லாம் கொடுக்குறாங்க. பயிர் இருந்தால் தான் இங்கே முளைக்கும், பயிர் இருந்தால் தான் இங்கே உலகம் வாழும். அது ஒரு விதை, புரியுதுங்களா? எல்லாம் பெரியவங்க வந்து எதையுமே சாதாரணமாக பண்ணலாம், எல்லாம் சூட்சுமத்தோட பண்ணி வச்சுக்கிறாங்க. சரிங்களா சாமி? அப்போது முதல்ல என்னென்னா ஒழுக்கம் இருக்கணும். ஒழுக்கம் இருந்தால் தான் அந்த உண்மைகள்லாம் நமக்கு புரியும். ஒழுக்கம் இல்லாதவனுக்கு அவன் காதில் மந்திரம் ஓதுனா கூட யாருக்குமே புரியாது.
புரியுது.
புரியுதுங்களா? அதுதான் சாமி.
சரிங்க. அப்புறம் ஒரு பழமொழி ஒன்று, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதான், ஆனால் வானம் ஏறி வைகுந்தம் போனானா.
ம் ஆ
அதனுடைய தற்பார்வை என்ன?
ம் கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாத ஒரு மனுஷனால் வானம் ஏறி வை வைகுந்தம் அடைய முடியுமா? ஆனால் வைகுந்தம் அடைவன்னு சொல்கிற மனுஷனுக்கு பார்த்து இப்படி கேட்குறாங்க, இவனுக்கு இதையே பண்ண தெரியல, இவன் எங்கேருந்து அந்த வேலையை பார்ப்பான், அங்கே போக முடியும் அப்படின்றது தான் விஷயமே.
ஆமாம்,
அப்போ சிவவாக்கியர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, இரண்டும் ஒன்று மூலமாய் இயங்கு சக்கரத்துள்ளே சுருண்டு மூன்று வளையமாய் சுணங்கு போல் கிடந்த தீ முரண்டெழுந்த சங்கின் ஓசை மூல நாடி ஊடு போய் அரங்கன் பட்டணத்திலே அமர்ந்ததே சிவாயமே. அரங்கன் பட்டணம் சாமி, அதான் வைகுந்தம்.
வைகுந்தம்.
அப்போ இங்க ஓடி நிற்கிற மூச்சு ரெண்டு விதமா ஓடி நிற்குது. எந்த மூச்சு? கோழிக்கு இரண்டு கால், கிட கூனிக்கு மூன்று கால். அது ஒரு பாட்டு இருக்குது. கோழிக்கு இரண்டு கால் என்னங்கன்னா, இந்த இடைகளை பிங்கலைன்றது ரெண்டு கால்.
ஆமாம்.
அப்போ கோழின்றது இந்த இடைகளை பிங்கலையா இருக்குது. இது இங்க இருக்கிறவங்க இது என்னது? இது கீழே இருக்குது பூமி, அது இங்கே மேய்ஞ்சி நிற்குது ரெண்டு காலோட. இந்த கோழி மேலே போகணும். மேலே போனோம்னா எப்படி போகும்னா, எப்படி சாமி போனோம்? இது கூரை, இது பூமி. இந்த பூமியில் மேய்ஞ்சிக்கிற இந்த கோழி மேலே போகிறதுக்கு முதல்ல வழி தெரிஞ்சுக்கணும். அது எப்போ போகும் அப்படின்னா, நாதம்னு ஒன்று நமக்குள்ளே கேட்டதுக்கப்புறம் தான் இந்த மண்ணை விட்டு அது விண்ணுக்கு போவோம், இது கூரைக்கு போவோம். எது? இந்த மூச்சானது, இந்த மூச்சு தான் கோழி. இந்த கோழி எப்போ கூரைக்கு போகும்னா, நாம் நாதத்தில் அறுவடை பண்ணாதான். நாதம்ன்றது நமக்கு எப்போ தோ உருவாகுதோ அப்போது இது வரைக்கும் இங்கே ஓடி இந்த இந்த கோழி மூச்சியானது மேலே போகும். இது கோழியாகிற வரைக்கும் இது சாகிற கலை.
இதுக்கு மேலே ஏறி இது மேலே போச்சுன்னா இதுக்கு பேர் என்னது? சாகா கால். அது வரைக்கும் அது சாகர கால். காலுனா மூச்சு, இந்த மூச்சு வெளியே போகிறதுனால அது ஒரு நாள் செத்து போயிடும். அதனால் அதை சாகர கால். ஆனால் இதை சாகாமல் தடுக்க முடியும். கூரை எப்போ கோய் இது கூரையில் எப்போ கோய் ஏறுதோ போச்சுன்னா அப்போ நாதம்ன்றது மேலே போனால் அது சாகா கால் ஆகும்.
ஆமாம். சரி
அப்படி சாகா கால் ஆகக்கூடிய ஒரு மனுஷனால தான் அரங்கன் பட்டணமான வைகுந்தம் போக முடியும்.
சரி சரி.
அப்போ இதுலேருந்து இங்கேயே போக தெரியாதவன் எங்கேருந்து நான் சொர்க்கம் போவேன்? ஆனால் ஆசைனோ பெரிய ஆசை தான், நான் செத்தா சிவலோகம் போயிடணும்.
புரியுது.
ஆனால் போக முடியுமானா போக முடியாது.
ஆமாம்
ஒரு காலில் போயினே இருக்கிறோம், ஒரு கல்லை இடித்து என்ன பண்ணுறோம்? கல்லை இடித்தோடனே சுருன்னு ஏறுது வலி.
ஆமாம்
எவ்வளோ பேர் சிவசிவான்னு சொல்லுவாங்க, சொல்லுவாங்களா?
ஆமாம்
ஐயோ அம்மான்னு சொன்னவங்க தான் ஜாஸ்தி. தொண்ணூறு பர்சன்ட் பேர் அப்பா அப்படின்னவங்க தான் ஜாஸ்தி.
ஆமாம்
அந்த அடி வாங்குற டைம்ல கூட சிவ சிவான்னு யாருன்னா சொல்கிறாங்களா? சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா காலம் ஃபுல்லாக சொல்லிக்கினே வந்தோம்னா தான் அடி வாங்கும் போதும் சொல்ல வந்துடும் வாய்.
ஆமாம்
காந்தியை சுட்டாங்க. சுட்ட உடனே அவர் என்ன பண்ணார்? ஐயோ அம்மா நான் கத்துனாரு, ராம் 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 நான் சொன்னார். அவர் என்ன திடீர்னு சொல்லியிருப்பாரு சுட்ட உடனே? அந்த சுட்ட உடனே குண்டு உள்ளே போயிருக்கான், குண்டில் எவ்வளோ வலி இருக்கும் உடம்புல உள்ளே போகும்போது. ஆனால் அந்த வலியில கூட அவர் ராம் ராம் சொன்னார்னா என்ன அர்த்தம்னா அவர் சதா அதை சொல்லிக்கினே இருந்திருக்கிறாரு.
ஆமாம்.
அப்போ அந்த நாள் வரும்போது கூட அவனுக்கு அதை தவிர வேற வார்த்தை வரல.
புரியுது.
அப்போ நாம கூட என்ன பண்ணோம்? அந்த மாதிரி சதா அதை உருவேத்தினே இருந்தவங்களால தான் வைகுந்தம் போக முடியும்.
சரி
புரியுதுங்களா? அப்போது முதல்ல இங்கே இருக்கிற கோயை முதல்ல கூரையில் ஏற்றணும். கூரையில் ஏறின கோழி தான் வைகுந்தம் போவோம். அப்போ கோழின்றது என்னது? மூச்சு.
சரி. அப்புறம் திருவள்ளுவர் சொல்லுவார், செவிக்கு உணவில்லாத போது சிறு வயிற்றுக்கு உணவளின்னு சொல்கிறாரு.
ஆமாம்
அப்போ நம்மளுக்கு செவிக்கு எப்போ கேட்குது, அதில் அப்போ வயிற்றுக்கு சாப்பிடாத இருக்க முடியுமா? அது கூட கேட்காத வரைக்கும்.
ஆமாம். செல்வத்துள் சிறந்த செல்வம் செவி செல்வம் பண்ணிக்கிறாங்க. ஏன் அதை செவி செல்வம்னா எல்லா மனுஷனாலையும் அனுபவிச்சு புரிஞ்சுக்கவே முடியாது. எல்லாரும் அனுபவிச்சு புரிஞ்சுக்க முடியுமா? உலகத்தில் ஆயிரம் விஷயங்குது, எல்லாமே பட்டு பட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னா அவ்வளோ ஆயுசு நமக்கு பத்தாது. அப்போ பெரியவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை சொல்லி ஞானத்தை சொல்கிறாங்க. எப்போ உலகம் இவ்வளோ விஷயமா இருக்குது, நல்லது கெட்டது எடுத்து சொல்லினேங்கிறாங்க.
ஆமாம்,
அப்போ இதை சொல்கிறத கேட்கணும் முதல்ல.
புரியுது.
ஐயா இருப்பார், ஐயா பேசினும் போது ஐயா கூட நான் எப்பவுமே ஃபோட்டோவில் நின்னதே கிடையாது. ஐயா பக்கத்தில் எப்பவுமே என்னை பார்த்தே இருக்க மாட்டீங்க. நான் எங்கே இருப்பேன்னா இந்த கூட்டத்தில் தான் உட்காந்துருப்பேன். கூட்டத்தில் உட்காந்துன்னு ஒரு காதலியை ஒரு காதலை எப்படி பார்ப்பானா அப்படி பார்த்துன்னு உட்காந்துருப்பேன். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு. ஏன்னா செல்வத்தில் செல்வம் செவி செல்வம். அந்த ஞானமானது அவர் எதுக்கு சொல்கிறாரு? சொல்கிறத அப்படியே உள்ளே வாங்கிக்கணும். அதுக்கு பக்கத்தில் நின்னா உரைக்காது. நான் என்ன பண்ணுவேன், கேமராவில் தெரியுறேன்னா இப்போ கேமராவில் தெரிஞ்ச கூட்டம் யாருன்னா இருக்கிறாங்களா பார்த்தீங்களா?
எப்போ பாரு முன்ன வந்த யாரும் இப்போ இல்லை. ஏன்னா அவங்க கேமராவுக்கு வந்த கூட்டம், கேமரா நின்னவொடனே போயிட்டாங்க. ஆனால் ஐயா சொன்னதை கேட்டு ஐயாக்காக அந்த ஞானத்தை உணர்ந்தவங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்க. அப்போ நான் எங்கே இருந்தேன்னா அந்த கூட்டத்தில் ஒருத்தனாக இருந்தேன். ஏன்னா இது அங்கே நின்னா தான் அவர் சொல்கிறத அப்படியே உள்ளே வாங்க முடியும்.
புரியுது.
புரியுதுங்களா? அப்போ முதல்ல வயிற்ற ரொப்புனா இது மந்தமாயிடும். அப்போ அரை வயிறு அந்த முதல்ல காது ரொப்பணும். காதில் ஏன்னா அறிவு கருவிகள்ன்றது இந்த இந்த இடத்துல இருக்கிற கருவி தான். இது அறிவு கருவியே இல்லை. இது என்னது? இது மாயை கிணறு. ஏன் அங்கே இருக்கிறான்? மாயவன் இருக்கிறான்.
ஆமாம்,
இந்த இடம் எது? மணிப்பூரகம் மாய கண்ணன் குடியிருக்கிற இடம். அதனால தான் இப்போ என்ன சாப்பிட்டீங்க?
இருப்பாங்க.
இதுக்கு டைம் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் தான். அந்த மாய கண்ணன் அவன் பண்ண வேலையை பண்ணிட்டு, ஏய் நீ போட்டது பத்தலை, இன்னும் கொஞ்சம் போடுன்னு அடுத்த வேலைக்கு ரெடி ஆகிடுவான். அப்போ அந்த கிணறு என்னன்னா மாயை கிணறு. அதை நம்ம காலம் ஃபுல்லாக தூத்திக்கினே தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் கூட தூரவே மாட்டேங்குது. பொய்க்குழி தூர்ப்பான் புலரு புலருதென்று. அக்குழி தூர்க்கும் அரும்பண்டம் தேடுமின், அக்குழி தூர்க்கும் அறிவை அறிந்த பின், அக்குழி தூரும் அறிவற்ற போதே. எப்பா நீ சாப்பாடு போட்டு ரொப்பிலாம் நீ அதை பார்க்குற, அப்படிலாம் இந்த உலகத்தில் யாரும் ரொப்பந்தே கிடையாது. அது நீ என்ன போட்டாலும் கல்லை போட்டால் கூட அரைச்சி மண்ணாக்கி போட்டுடும். அந்த மாதிரி குழியை எப்படி தூக்குறதுன்னு அறிவால் உணர்ந்துடு. அதுக்கு ஒரு வழி இருந்தால் அந்த வழியை தெரிஞ்சுக்கோ. இப்போ பாடம் பண்ண பிறகு நிறைய பேர் என்னது, சாமி முன்ன மாதிரி நான் சாப்பிட்றதே இல்லை சாமி, சாப்பாடே கம்மியாச்சு, சாப்பிடணுன்னு ஆசை இருந்தால் கூட என்னால் சாப்பிட முடியல. அப்போ இந்த குழியை வந்து தானாகவே தூர ஆரம்பிச்சுக்குது, எதையுமே போடல. புரியுதுங்களா? அப்போ இந்த தூக்கக்கூடிய அறிவை நாம் அறிகிறோம். ஆனால் இதெல்லாம் அங்கே சொல்லிக் கொடுக்கறதில்ல. ஆனால் இதை அதை தான் பண்ண போகுது. புரியுதுங்களா? அப்போது செவி வழியாக தான் எல்லாத்தையும் அனுபவித்து உணர்ற அளவுக்கு நமக்கு ஆயுசு பத்தாது. அப்போ மகான்கள் சொல்லக்கூடிய, பெரியவங்க சொல்லக்கூடியதை, என்ன மாதிரி சின்ன பையன் சொல்லக்கூடியதும் தயவு செஞ்சு நீங்கள் காதில் வாங்கி போட்டுக்கணும். இன்னைக்கு இல்லை, ஆனால் சில நேரத்தில் உணர முடியும். எல்லாத்தையும் நம்ம முதல்ல ரிசீவ் பண்ணிப்போம். எங்கேயாவது அது நம்மளை கை கொடுக்கும். அந்த கை கொடுக்குற நாள் வரும்போது அதை பயன்படுத்திக்கலாம். ஆக முதல்ல நம்ம கேட்டுக்கணும். கேட்டுக்கிறோன்னா வயிறை கொஞ்சம் காலியாக வச்சுக்கணும். எப்பவுமே வயிறு ஒரு மூணில் ஒரு பங்கு ஆகாரம் இருந்தால் போதும். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும், மற்றதெல்லாம் அது பார்த்துக்கும். அப்போ பசியும் இருக்கணும். பசி இருந்தால் தான் நம்ம எல்லாத்தையும் கேட்கணுன்ற ஆர்வமே வரும். மந்தமாகிற ஒரு ஒருத்தனால கேட்கக்கூடிய வராது. அப்படியே அந்த காதில் போனாலும் அது மூளைக்கு போகுமானா மூளைக்கு போகாது, அது இந்த காது வழியாக வெளியே போயிடும். அப்போ இவ்வளோ கவனமாக இருக்கணும் சாமி.
சரி.